வரும் சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் முதல்வர் வேட்பாளர் என்ற அறிவிப்பை புதுச்சேரி அதிமுக சார்பில் வரவேற்பதாகவும், திமுகவின் எதிர்பார்ப்பினை பொய்யாக்கும் விதத்தில் ஸ்டாலின் உச்சந்தலையில் சம்மட்டி அடிக்கும் வகையில் முதலமைச்சர் வேட்பாளரை அறிவித்த அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் புதுச்சேரி அதிமுக சட்டமன்ற கட்சித் தலைவர் அன்பழகன் தெரிவித்துள்ளார்.
நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் கழகத்தின் சார்பில் மீண்டும் தமிழக முதலமைச்சராக உள்ள மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நியமிக்கப்பட்டதற்கு புதுச்சேரி மாநில கழகத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.